சாப்பிடல ஓகே என்னம்மா மாதிரி பாய் சொல்லிட்டேன் ஓகேடா சரிடா பாய் டேக் கேர் பார்க்கலாம் மீண்டும் ஹாய் சீனிவாசன் நல்லா இருக்கேன் நீங்கள் எப்படி இருக்கீங்க வாசன் சொல்கிறேன் ஷார்ட்டாக ஈஸியாக இருக்கும்ல அதனால பூபதி ஹாய் தேங்க்யூ பா சரவனு லைக் போட்டதுக்கு மகிழ்ச்சி தங்கப்பாண்டி ஹாய் भाई भूपति साट दो कर लेना साटवांगा ता हूं हूं ले दिमाग ये की छोड़ा रहा ना ना அட கற்பக மூர்த்தி நாயை உரம்போக்கு அடுத்த கமெண்ட் போடுறா இருக்கு உனக்கு பிரதர் இன்னைக்கு வீட்டில் வந்து சாம்பார் கிழங்கு ரோஸ் பிரதர் வறுக்கணும் சேப்ப இன்னும் வறுக்கலை கட் பண்ணி வச்சுருக்கேன் வேக வச்சு உரிச்சிட்டு லைவ முடிச்சுட்டு போயிட்டு சமைக்க வேண்டியதுதான் லேத அவின் அது இதே அது பாக உன்னு தாக்கி ஹாய் ராம் வெல்கம் தம்பி தேங்க்யூ பாசரவணன் நன்றி குட்டி பிரதர் உங்கள் வீட்டில் என்ன சமயம் இல்லை எப்போ சாப்பிட்டீங்க நேற்று சாப்பிட்டு வரேன்னு நீங்கள் போனீங்க நீங்கள் கம்மல் அப்புறம் அந்த ஓட்டரி நிறைய பிரதர்லாம் போனாங்க வரவே இல்லை திரும்பி யாரும் பின்னாடி உக்காந்துருக்கா போகிறேங்க அவள் பேர் பட்டு வாங்க பவின் தம்பி சாப்பிட்டாச்சப்பா வாங்க ஐசி சிஸ்டர் வெல்கம் சாப்பிட்டிங்களா சமையலாச்சா சாப்பிட்ருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் பட்டு ஃபேஸ் ஃபுல்லாக காமிக்கவா எங்கே இருக்காது இல்லை இறங்கி ஓடிட்டேன்னு நினைக்கிறேன் மதிய காரக்குழம்பு நம்மளாம் இனிமே தான் சாப்பிடணும் காமெடி பண்ணால் சிரிக்கணும் விஜய் ஆனால் காமெடி போ நீங்கள் பண்ணுற காமெடி சிரிப்பு கூட வரலையே என்ன பண்ணுவோம் இப்படிலாம் பண்ணுறீங்களே இது ஒகட்டி தேவையில்லம்மா இது இந்த மல்லி அதுக்கு கூட ஸ்க்ரூ எக்கடா வாங்க

சாம்பார் தம்பி பா சாம்பார் இல்லை சாம்பார் சம்பார் மிளகா கிள்ளி போட்ட தண்ணி சாம்பார் வறுவல் வந்து நான் தான் செய்ய போகிறேன் சிஸ்டர் நான் தான் போய் செய்ய போகிறேன் இப்போ தான் அண்ணாவா அண்ணா வந்து ஆல்வேஸ் வந்து எனக்கு என்ன பிடிக்குமோ அது தான் சாப்பிடுவாங்க ஸ்பெஷலாக எதுவும் அவங்க சாப்பிட்றது வந்து நான் மோஸ்ட்லி எனக்கோட நான் சாப்பிட மாட்டேன் ஸோ அதனால் எனக்காகவே அவங்க அவங்க எது செய்ய எது ச நான் எதை சொல்லணுன்னா அதை அவங்க ஓகே அனுவாங்க போயிட்டு வந்துவிட்டு சிஸ்டர் இப்போ தான் வந்தேன் வந்து ஒரு இப்பவும் ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும்னு நினைக்கிறேன் சரி வந்தது வந்துட்டு எப்பவுமே கொஞ்சம் லேட்டாக தான் போடுவேன் லைவு ரொம்ப நைட்டில் ஒவ்வொரு டைம் முடிக்கிறதெல்லாம் ஒரே டயர்டாகவே ஃபீல் பண்ணுறேன் அதனால் சரி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுமே அப்படின்னு நீங்கள் வீட்டில் என்ன சமையல் சிஸ்டர் பவீன் வீட்டில் என்ன சமையல் இன்றைக்கிட்டே எப்படி போச்சு நல்லா போச்சா